சாக்கடையை சுத்தம் செய்து படிப்படியாக முன்னேறிய யூடியூபர் raghul dikki சாலை விபத்தில் உயிரிழப்பா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சென்னையில் பிரபல யூடியூபர் raghul dikki சாலை விபத்தில் உயிரிழந்த செய்தி கேட்டு அவரது சப்ஸ்கிரைபர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர் என்றும் இணையதளத்தில் அவருக்கு பலரும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தும் வருகின்றனர். இன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியா என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறதாம். இதில் நகைச்சுவை, பாட்டு, சமையல், நடனம், கூத்து, பிராங்க் என பலர் தங்களின் திறமைகளையும் நிரூபித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ரசிகர்கள் மத்தியில் மனதில் நீங்கா இடம் பிடித்து வீடியோ கிரியேட்டர் தான் raghul dikki ஆவார். அவரின் நகைச்சுவை வீடியோவை பார்த்து சிரிக்காத ஆட்களே இருக்க முடியாதாம். அந்த அளவிற்கு ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வைத்து இருப்பார் என்றும் கூறப்படுகிறது. இவருடைய சேனலுக்கு என்றும் ஒரு தனி ரசிகர் பட்டாளமே உள்ளதாம். இப்படி ரசிகர்களை சிரிக்க வைத்த ராகுல் ராகுல் தான் நேற்று இரவு பத்து முப்பது மணி அளவில் நடந்த சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி அவரது ரசிகர்களை அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியுள்ளது என்றும் கூறப்படுகிறது. ஈரோட்டில் வசித்து வரும் கவுந்தம்பாடி என்ற இடத்தில்தான் உள்ள ஒரு பாலத்தில் வந்து கொண்டிருக்கும் போது விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இணையதளத்தில் அவர் விபத்தில் சிக்கிய போட்டோ ஒன்றும் இணையதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் இணையதளத்தில் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து வருகின்றனராம். மேலும் இவர் எங்களை சிரிக்க வைத்து அழகு பார்த்த உங்களுக்கா இந்த நிலைமை என்றும் சிரிக்க வச்சது போதும்னு கடவுள் உன்னை வரச் சொல்லிட்டாரா என இரங்கலையும் அவர்கள் பதிவிட்டுள்ளனர். அண்மையில் raghul dikki YouTuber channel ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்தார். அதில் நான் பாலிடெக்னிக்கில் படித்து கொண்டிருப்பதுதான் அம்மா அப்பா விட்டு பிரிந்து விட்டார். இதனால் என்னால் படிப்பை தொடர முடியாமல் போய்விட்டதாம். அதன்பின் செருப்பு கடை, சாக்கடையை சுத்தம் செய்து என பல வேலைகளை செய்து இருக்கிறேன். என்னுடைய கனவே அம்மாவை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்னுடைய கனவே குடிசையாக இருந்தாலும் அது சொந்த வீடாக இருக்க வேண்டும் என்றும் அவர் பேசியிருந்தார். தற்போது அவர் விபத்தில் உயிரிழந்த நிலையில்தான் இந்த வீடியோ இணையதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறதாம். இவருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் திருமணமும் நடந்து நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாம். மேலும் இவருடைய இரங்கல் செய்தியானது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.